Hi viewers, James Webb தொலைக்காட்டியினால் U F O கேலக்சிகள் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முக்கியமான வானவியல் நிகழ்வாகும். U F O அல்லது அன்ஐடென்டிஃபைட் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்ஸ் என்று கூறப்படும் பறக்கும் தட்டுக்கள் வடிவில் இந்த கேலக்சிகள் காணப்படுவதன் காரணமாகத்தான் இதற்கு U F O கேலக்சிகள் என்று பெயரிடப்பட்டுள்ளது. அண்மையில் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிறைய U F O கேலக்சிகள் தொடர்ந்தும் ஜேம்ஸ் வெப் தொலைக்காட்டியினால் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இது விஞ்ஞானிகளிடையிலும் பொதுமக்களிடையிலும் ஏன் இந்த கேலக்சிகள் இவ்வாறு U F O வடிவில், அதாவது ம மனிதன் சாதாரணமாக U F O இவ்வாறு தான் இருக்கும் என்று ஏற்கனவே ஒரு அப்பியரன்ஸை உருவாக்கி வைத்துள்ளான். அதே வடிவத்தில் இந்த கேலக்சிகள் ஏன் இருக்கின்றன என்ற ஒரு சந்தேகம் எழுந்துள்ளது. உண்மையில் ஏலியன்ஸ் ஏலியன்ஸ்கள் அங்கு இருக்கின்றதனால் வாழ்வதனால் தான் இவை U F O வடிவில் இருக்கின்றதா? மனிதனே ஏற்கனவே கற்பனையாக உருவாக்கி அந்த U F O என்ற வடிவத்தை இந்த கேலக்சிகள் எடுத்ததற்கு காரணம் உண்மையில் அவை ஏலியன்கள் வா வாழும் கேலக்சியா என்ற பல கேள்விகள் பொதுமக்களிடையும் மற்றும் சயின்டிஸ்ட்களிடையும் எழுந்துள்ளது. என்ற போதிலும் இந்த U F O கேலக்சிகள் என்பவை இதுவரை ஏலியன்கள் வாழ்கின்றனவா இல்லையா என்று நிரூபிக்கப்படவில்லை. இதற்கு காரணம் இவை மிகவும் தொலைவில் அமைந்துள்ளவை ஆகும். ஆனால் இந்த U F O கேலக்சிகள் என்ப எனப்படுபவை எனப்படுபவை சிறப்பம்சங்கள் பலவற்றை கொண்டுள்ளது. அதாவது எமது மில்கிவே கேலக்சியை விட இந்த U F O கேலக்சிகள் எவ்வாறு வித்தியாசப்படுகின்றன என்றால், எமது மில்கிவே கேலக்சியை விட அதிகமான ஸ்டார் டஸ்ட் எனப்படும் வாயுக்களும் தூசுக்களும் காணப்படுகின்றன. இந்த வாயுக்களிலும் தூசுக்களிலும் இருந்துதான் ஸ்டார்கள் பிறக்கின்றன என்பதை நாம் அறிந்திருப்போம். அது மாதிரி தான் ஐம்பது சதவீதமான லைட் இந்த வாயுக்களினாலும் தூசுக்களினாலும் மறைக்கப்படுகின்றது. சுமாராக சுமாராக எமது மில்கிவே கேலக்சியை விட ஐம்பது சதவீதமான அல்லது ஐம்பது மடங்கான லைட் சோர்ஸானது, ஸ்டார்களிலிருந்து வரும் லைட் சோர்ஸானது இந்த வாயுக்களினாலும் தூசுக்களினாலும் மறைக்கப்படுகின்றது. சாதாரண மனித கண்களாலோ அல்லது சக்தி வாய்ந்த தொலைக்காட்டியினாலோ இதனை ஊடுருவி காண முடியாத ஒரு நிலை காணப்படுகின்றது. இது இந்த U F O கேலக்சிகளில் காணப்படும் ஒரு சிறப்பம்சமாகும். மற்றும் இந்த U F O கேலக்சிகள் நிறைய பிரைட்டான ரெட் கலர் ஸ்டார்களை கொண்டுள்ளன மற்றும் ஒரு ஃப்ளாட்டான ஷேப்பினை தான் அவை கொண்டுள்ளன. அதாவது எமது மில்கிவே கேலக்சி ஒரு ஸ்பைரல் மில்கிவே ஸ்பைரல் ஷேப்பினை கொண்டுள்ளது என்று நாம் அறிந்துள்ளோம். ஆனால் இந்த U F O கேலக்சிகள் ஒரு ஃப்ளாட்டான ஷேப்பினை கொண்டிருந்த போதிலும் அவை U F O வடிவில் தான் இருக்கின்றன. அதாவது U F O என்பது U F O வடிவம் என்பது ஒரு ஃப்ளாட்டாக இருக்க முடியாது என்ற போதிலும் இந்த U F O கேலக்சிகள் ஃப்ளாட்டாக இருந்த போதிலும் அவை U F O வடிவில் இருப்பது அவற்றின் சிறப்பம்சமாகும். அடுத்தது இந்த U F O கேலக்சிகளில் அதிகமாக ரெட் ஸ்டார்கள் தான் காணப்படுகின்றன. அதிகமாக புதிதாக பிறக்கும் ஸ்டார்களும் இங்கு நிறைய காணப்படுகின்றன. அதற்கு காரணம் என்னவென்றால் இங்கு அதிகமான ஸ்டார் டஸ்ட், அதாவது வாயுக்களும் தூசுக்களும் ஸ்டார்களை உருவாக்கக்கூடிய வாயுக்களும் தூசுக்களும் அதிகமாக நிறைந்திருப்பது ஆகும். என்ற போதிலும் இதில் ப்ளூ ப்ளூ ஓல்ட் ஸ்டார் எனப்படும் நீல நிறமான மிக பழமையான ஸ்டார்களும் காணப்படுகின்றன நிறைய. இந்த யூஎஃப்ஓ கேலக்சிகளில் ஒருங்கே ரெட் ஸ்டார்கள் காணப்படுவது மாதிரி தான் நீல நிறமான பழைய, மிகவும் பழைய என்று கூறுவது மிகவும் வயதான, மிகவும் ஆயுட்காலம் கூடிய ஸ்டார்களும் இங்கு காணப்படுகின்றன. அதிக காலத்திற்கு முன்பு தோன்றிய ஸ்டார்களும் இங்கு காணப்படுகின்றன என்ற அந்த புதுமையான இரண்டு கண்ட்ரடிக்டிங் தகவல்களையும் ஜேம்ஸ் வெப் வெளியிட்டுள்ளது. அது மாதிரி தான் இந்த யூஎஃப்ஓ கேலக்சிகள் இதுவரை சுமார் நூறு கேலக்சிகள் வரை அடையாளம் காணப்பட்டுள்ளன. பல கலர்களிலும் அவை இருக்கின்றன. ஆனால் அவற்றின் எல்லா இந்த கேலக்சிகளிலும் உள்ள ஒரே சிறப்பம்சம் என்னவென்றால் அவை யூஎஃப்ஓ வடிவில் தான் காணப்படுகின்றன. இதற்கு என்னதான் காரணம் என்று இதுவரை சரியாக சயின்டிஸ்டினால், அதாவது அஸ்ட்ரானமர்களினால் கூற முடியாமல் உள்ளது. என்ற போதிலும் இதற்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது அந்த ஸ்டார் அந்த கேலக்சிகளில் காணப்படும் அதிகமான ஸ்டார் டஸ்ட் என்று கூறுகின்றனர் சயின்டிஸ்ட். மற்றும் அதிகமான பிரைட்டான ஸ்டார்களையும் இவை கொண்டுள்ளன. என்றாலும் அந்த பிரைட்டான ஸ்டார்களை நாம் சாதாரண கண்களால் காண முடியாது. அதற்கு காரணம் ஏற்கனவே கூறிய அந்த ஸ்டார் டஸ்ட் தான். இந்த யூஎஃப்ஓ கேலக்சிகளில் மிகவும் பிரபலமான ஒரு கேலக்சி அண்மையில் இப்பொழுது அவதானிக்கப்பட்டுள்ளது. அதாவது அண்மையில் என்றால் இப்பொழுது இல்லை, அது சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்ட கேலக்சியாக இருந்த போதிலும் அண்மையில் இந்த கேலக்சி பற்றி அதிகமாக, இந்த யூஎஃப்ஓ கேலக்சி பற்றி அதிகமாக இப்பொழுது உரையாடப்படுகின்றது. அதுதான் N G C two six eight three என்ற கேலக்சி ஆகும். இது லினிக்ஸ் கான்ஸ்டலேஷனில் அமைந்துள்ளது. இந்த N G C two six eight three என்பது லினிக்ஸ் கான்ஸ்டலேஷனில் அமைந்துள்ளது. என்றாலும் இந்த கேலக்சியை நாம் வெறும் கண்களால் பார்க்க முடியாத ஒரு சிறிய தொலைக்காட்டியாவது எம்மிடம் இருக்க வேண்டும். மற்றும் இந்த கேலக்சி எக்ஸாக்டாக ஒரு ஃப்ளையிங் சோர்ஸ், அதாவது யூஎஃப்ஓ மாதிரியே தான் காணப்படுகின்றது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். மற்றும் இந்த கேலக்சியை குறித்து அதிகமாக ஆய்வுகளை இப்பொழுது விஞ்ஞானிகள் மேற்கொள்ள தொடங்கியுள்ளனர் ஜேம்ஸ் வெப் தொலைக்காட்டியினை உபயோகித்து. அதிலிருந்து கிடைக்கும் சில தகவல்களை நாம் பார்க்கலாம். அதாவது இந்த கேலக்சியின் நடுவில் எமது மில்கிவே போன்ற ஒரு மிகப்பெரிய சூப்பர்மாசிவ் பிளாக் ஹோல் காணப்படுகின்றது. மற்றும் இதன் கேலக்டிக் சென்டர் எனப்படும் அந்த மத்திய பகுதியானது ஏறத்தாழ எமது மில்கிவே கேலக்சியை போன்றே அமைந்துள்ளது. அதிகமான ஸ்டார்கள் ஒரு ஒருங்கிணைந்து காணப்படும், அதிகமான ஸ்டார்கள் பிறக்கும் ஒரு இடமாகத்தான் இதன் மையப்பகுதியும் காணப்படுவது இப்பொழுது நிரூபிக்கப்பட்டுள்ளது. மற்றும் இதில் இன்னொரு விசேடமான தன்மை என்னவென்றால் இதில் அதிகமான எலோவிஸ் ஸ்டார்கள் காணப்படுவதாகும். அதாவது எல்லோ கலரான மஞ்சள் நிறமான ஸ்டார்கள் அதிகமாக இதில் காணப்படுவதும் மற்றும் இந்த கேலக்சி இதனால் அதிகமான எல்லோ கலரான மஞ்சள் நிறமான ஸ்டார் டஸ்ட்களை கொண்டிருப்பதும் அவதானிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த கேலக்சி எமக்கு எல்லோ கலரில் தான் தோன்றுகின்றது. சாதாரணமாக இந்த யூஎஃப்ஓ கேலக்சிகள் பல நிறங்களில் தோன்றுகின்றன. இந்த குறித்து நாம் இப்பொழுது கலந்துரையாடி கொண்டிருக்கும் இந்த N G C two six eight three என்ற கேலக்சியானது எல்லோ கலரில் காணப்படுவது முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கின்றது. இந்த கேலக்சியை சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டில் தான் வில்லியம் ஹெர்சலினால் முதல் முதல் கண்டுபிடிக்கப்பட்டது. என்றாலும் இந்த கேலக்சி குறித்த முக்கியமான ஆய்வுகள் இப்பொழுதுதான் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதற்கு காரணம் அதிகமான யூஎஃப்ஓ கேலக்சிகள் இப்பொழுது ஜேம்ஸ் வெப் தொலைக்காட்டினால் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டிருப்பதாகும். அதிலும் இந்த புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கும் இந்த யூஎஃப்ஓ கேலக்சிகளிலும் மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கேலக்சியாக இந்த N G C two six eight three காணப்படுகின்றது. கடைசியாக நாம் என்ன கூற வேண்டும் என்றால், இந்த யூஎஃப்ஓ கேலக்சிகள் இவ்வளவு அதிகமாக இவ்வளவு காலம் கண்டறியப்படாமல் இருந்த போதிலும் இப்பொழுது யூ இந்த ஜேம்ஸ் வெப்பினால் அதிகமான கண்டுபிடிக்கப்படுவது எதனால், எந்த காரணத்தினால் என்று விஞ்ஞானிகளுக்கு புரியவில்லை. என்றாலும் அங்கு ஏலியன்கள் இருக்கின்றதா என்ப இல்லையா என்பதற்கான எந்த விடையும் கிடைக்கவில்லை. மற்றும் இவை யூஎஃப்ஓ வடிவில் காணப்படுவதற்கு பல காரணங்கள் கூட கூறப்பட்ட போதிலும் அதில் முக்கியமான காரணமாக அதிகமாக ஸ்டார் டஸ்ட் அங்கு காணப்படுவது இப்பொழுது நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த வீடியோவின் ஊடாக யூஎஃப்ஓ கேலக்சிகள் குறித்து நாம் அண்மையில் யூஎஃப்ஓ கேலக்சிகள் அதிகமாக ஜேம்ஸ் வெப்பினால் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டிருப்பது குறித்தும் மற்றும் பொதுவான N G C two six eight three என்ற ஒரு யூஎஃப்ஓ கேலக்சி குறித்தும் அதிகமான தகவல்களை நாம் கொண்டு வந்தோம். தொடர்ந்தும் இது மாதிரியான எஸ்ட்ரானமிக்கல் அப்டேட்கள் குறித்து வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.